இது பல்லடம் உடுமலைப்பேட்டை சாலை. காலை காலை ஏழு மணி. பனிமூட்டம் அதிகமாக இருக்குது. கருங்கல் மலையை குமிச்சு போட்டிருக்காங்க. மேலே சுண்ணாம்புகள் பாருனாலே இந்த மாதிரி கீழே கருங்கல் பாறை வந்துடும். ஒரு அன்பருக்கு முப்பது ஏக்கர் இடம். அது வெவ்வேறு இடமா இருக்குது. ஒரே ஒரே தொடர்ச்சியாக இல்லை, வெவ்வேறு இடம் இடத்துல இருக்குது. அவங்க விரும்புகிற இடத்துல மட்டும் ஒவ்வொரு ஸ்கேனு. ஒரு அன்பருக்கு மூணு ஸ்கேன், மூணு வெவ்வேறு இடத்துல அவங்க விரும்புகிற இடம். அந்த விரும்புகிற இடம் காரணம் அநேகமாக அதில் யாராவது கம்பு தேங்காய் சுற்றி அடையாளம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து உறுதி பண்ணுறதுக்காக என்னை ஆய்வு பண்ணிக்க அழைச்சிருக்காங்க. முதல் அன்பருக்கு இது ரெண்டாவது இடத்துல உள்ள ஸ்கேனு. முதல் ஸ்கேனு முடிஞ்சு இது ரெண்டாவது ஸ்கேனு. பாறை அமைப்பு மிக மிக கடினமான பாறை அமைப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஏரியாவில் வந்து கம்ப்ரஸருக்கு ஓடுறதே பெரிய விஷயம். அந்த அளவுக்கு கடின பாறை. மழை அளவு அதை விட மிக மோசம். நிலத்தடி நீர் வளம் எப்படி இருக்கும்? தொடர்ந்து உறிஞ்சி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா பக்கமும் கம்ப்ரஸர் ஓடுற சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது.
நாலு.
இது அவங்க இடத்துலையே மூணாவது வெவ் வேறு ஒரு இடத்துல உள்ள மூணாவது ஸ்கேன். அவங்க விரும்புகிற டைரக்ஷன் விரும்புகிற இடத்துல தான் இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. எங்கேயோ ஏதோ அடையாளம் வச்சுருக்காங்க. அதை உறுதி பண்ணுறதுக்காக என்னை அழைச்சிட்டு இருந்திருக்காங்க. போர்வெல் தடிக்க விழுந்தால் போர்வெல் மேலே தான் விழணும். எல்லா இடத்துலையும் போர்வெல் ஆழமாக போட்டிருக்காங்க. கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டே இருக்குது.
இது அந்த புறம் அந்த புறம் அஞ்சு அஞ்சு அடி அரிசி.
இதெல்லாம் பத்து அடி, அங்கெல்லாம் பத்து அடி.
அடிக்கடி.
இங்கே எத்தனை போர் போட்டிருப்பீங்க? வெடி வெடிக்க எங்கள் குவாரி இருக்குல்ல?
இல்லைங்க சார், கிணறு வெடிங்க.
ஆ, கிணறு வெடியா? சரி சரி.
ஆமாங்க.
இதை மொத்தம் இந்த ஏரியா எத்தனை ஏக்கரு?
போரெல்லாம் இது நாலு ஏக்கருங்க சார்.
எத்தனை போர் போட்டிருக்கீங்க இதில்?
இதில் வந்து ஒம்பது போர் போட்டிருக்குதுங்க.
சரி, போர் போட்டு ஃபுல்லாக ஃபெயிலியர் ஆகுது, ஃபெயிலியர் ஆகுது இங்கே.
ஆமாங்க, ஃபுல் ஃபெயிலியர்.
ஏன் ஃபெயிலியர் ஆகுது?
நாங்கள் டெனிஸ் டெனிஸ்னல் மெத்தட்லேயே பார்த்துட்ருக்குறோம் இது நாள் வரைக்கும்.
ட்ரெடிஷ்னல் மெத்தட்லேயே பார்த்து போட்டு ஃபெயிலியர் ஆகுது, ஃபெயிலியர் ஆகுது இங்கே.
ஆமாம் ஆமாம்.
சயின்டிஃபிக் மெத்தட்லேயே ஃபெயிலியர் ஆகும்.
ம்.
நம்ம அறியாமையால், நம்ம கவனக்குறைவால் தப்பு நடக்கும்.
சரிங்க. ஆ
அப்படி இருக்கும்போது படித்தவனே பா பாஸ் ப பரீட்சை எழுதும் போது ஃபெயிலியர் ஆகுறான்னா, நீங்கள் படிக்காமலேயே ப பரீட்சை எழுதிட்டு நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன், நான் ஃபெயில் ஆகிட்டேன், ஃபெயில் ஆகிட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ஆ ம்
பூமிக்கு கீழே என்ன இருக்குதுன்னு நுணுக்கமாக ஆய்வு பண்ணால் தாங்க முடியும்.
ம் ம்
நுணுக்கமாக ஆய்வு பண்ணி செய்ய யாரும் தயாராக இல்லை. வந்த உடனே தண்ணி நிறைய இருக்குன்னு யாராவது சொல்லணும், போட்டுறணும்.
ம். ஆமாம்.
அந்த தண்ணி நிறைய இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கிற ஆனந்தம், மகிழ்ச்சி போர்வெல் போடும்போது வரணும்.
ம்.
அதானே முக்கியம்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
நான் உண்மையை தான் சொல்லுவேங்க.
ம்
நான் அறியாமல் ஏதாவது தவறு தப்பு பண்ணலாம். நான் அறிந்து உண்மையை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்.
ம்.
விஞ்ஞானங்கிறது உண்மையை தானே சொல்லணும்.
ஆமாம்.
இது உள்ளதை உள்ளபடியான ரிப்போர்ட்டை கொடுக்க போது நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போகிறேன், அவ்வளோதான்.
ம்
பூமிக்கு கீழே என்ன இருக்கோ அதை தான் நம்ம பயன்படுத்த முடியுமே ஒழிய அதில் இல்லாததை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
எனக்கு தேவை இருக்குது, ஆசை இருக்குது, அதனால் கண்டிப்பாக தண்ணி வந்து தான் ஆகணும்னு பூமிக்கு நம்ம ஆர்டர் போட முடியாது.
முடியாது.
Rivika.
தென்னை மரத்து முடியல, தென்னை மரத்து ஒன்று. ஆ ஆ உள்ளது. அந்த இது வரைக்கும் போச்சுங்க. ஆ ஆமாங்க.
இந்த இடத்துக்கு
ஆமாங்க சார்.
இவ்வளோ இடத்துக்குள்ளே இது மேக்ஸிமம் எண்ணூற்றம்பது அடியா?
ஆமாங்க.
அது அந்த போர்
அந்த போர் ஏழ்நூறு,
எழுநூறு, இது
அது எட்நூறு.
எண்ணூறு. இந்த நாலு ஏக்கர் இடத்துல ஒன்பது போரா போட்டிருக்கியே.
ஆமாங்க.
இது ரெண்டும் ஒரே சரம் தெரியுதா? கிழக்க மேற்க போட்டிருக்கியே.
ஆ.
இதுதான் ஒரே சரங்கிறது. இதாவது வேறு சரம்.
அதுக்கு ஆ ஏன் கேட்குதா இல்லையா? ஆ ஆமாம். ஆ
ஒரு அப் அண்ட் டவுன் ஒரு நூறு கிலோமீட்டர் வரும் அந்த ஆள் நம்ம தோட்டம்.
சரி.
என்ன சொல்கிறாங்க, அவ்வளோதான் தண்ணி.
இன்று பெரிய குமாரபாளையம், திருப்பூர் மாவட்டம். இங்கே ரெண்டு பேருக்கு வெவ்வேறான இடங்களில் அவங்க விருப்பப்பட்ட இடங்களில் மொத்தம் அஞ்சு ஸ்கேன் பார்த்துருக்கு. அவங்க விருப்பப்பட்ட இடங்களில் மட்டும் கணக்கில்லாத போர் போட்டிருக்காங்க. போர் போட்டு தண்ணி வரல தண்ணி வரல புலம்புறாங்க. காரணம், அந்த நிலத்தடி பாறை அமைப்பை பற்றியோ நிலத்தடி நீர் வளத்தை பற்றியோ அவங்க யாருமே புரிந்து கொள்ள விரும்பலை. எனக்கு தேவை தண்ணி, எப்படியாவது தண்ணி வரணும் அப்படின்னு தான் விரும்புகிறாங்களே ஒழிய ஏன் தண்ணி வரமாட்டேக்கு, இத்தனை போர் போட்டு ஏன் தண்ணி வர மாட்டேங்கிற உண்மையை உணர அவங்க விரும்புகிற விரும்ப தயாராக இல்லை. எல்லா போரும் ஃபெயிலியர் ஆகுது ஃபெயிலியர் ஆகுதுங்காங்க. அதாவது இது வரைக்கும் அவங்க விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பண்ணதே கிடையாது. ஃபுல்லாக ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பார்த்து போடுறாங்க. பார்த்து போட்டு ஃபெயிலியர் ஆகி எல்லாமே ஃபெயிலியர் ஆகுது ஃபெயிலியர் ஆகுதுன்னு தான் புலம்புறாங்க. படித்து பரீட்சை எழுதுனா தான் பாஸ் பண்ண முடியும். என்ன படிக்காமலே ப பரீட்சை எழுதிட்டு இப்போ ஃபெயில் ஃபெயில் ஆகிட்டேன் ஃபெயில் ஆகிட்டேன்னா எப்படி? நம்ம விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வுங்கிறது உள்ளதை உள்ளபடி மட்டும்தான் சொல்ல முடியும். அவங்க தேவைக்கான தண்ணீரையோ அவங்க ஆசைக்கான தண்ணீரோ கண்டிப்பாக நம்ம உருவாக்கிடவே முடியாது. மக்கள் ரொம்ப அறியாமையில் இருக்காங்க. அறியாமை தான் நம்மளுடைய முதல் எதிரிங்கிறதையும் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு தேவை இருக்குது, அதுக்கு எப்படியாவது தண்ணி எடுக்கணுங்கிறதுக்காக யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்துல போர்வெல் போட தயாராக இருக்காங்க. நம்ம உண்மையை சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு என்பது உள்ளதை உள்ளபடி மட்டும்தான் சொல்ல முடியும்.